மாணவர்களே, இந்த அருமையான நாளிலும் நம்முடைய அன்பின் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்து சங்கீதம் 119 அதனுடைய 49வது வார்த்தையின் மூலம் அவர் விரும்புகிற ஜெப வாழ்க்கையை இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். வேத வார்த்தை இப்படியாக சொல்கிறது: நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும் என்று சொல்லி தாவீது ஜெபிக்கிறத அந்த வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்படி தாவீது ஜெபிப்பதற்கான காரணத்தை குறித்து நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போமேனால், ஆபிரகாமுக்கு தேவன் அருளி செய்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி விசுவாசத்தின் தகப்பனாக தேவன் கனப்படுத்தினதை தாவீது அறிந்து கொண்டது நிமித்தமாக அவனுடைய குமாரனாகிய யாக்கோபுடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் வரைக்கும் அவரை கைவிடாதபடிக்கு காத்து எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்து இஸ்ரவேலாய் ஆசீர்வதித்ததை தாவீது தெரிந்து கொண்டது நிமித்தமாக தன்னுடைய வாழ்க்கையிலையும் தேவனாகிய கர்த்தர் ஈசாயின் குடும்பத்தில் தன் இருதயத்துக்கு ஏற்றவனை அபிஷேகம் பண்ணுவேன் என்று சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசியை அனுப்பின பொழுது தன் தாயும் தகப்பனும் தன்னை மறந்து போயிருந்தாலும் தன் சகோதரர்களெல்லாம் அவனை பகைத்து கொண்டிருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் முகத்தை பார்க்காம இருதயத்தை பார்த்து தான் சொன்ன வார்த்தையின்படி தாவீதை அபிஷேகம் பண்ணினதை அனுபவித்ததுனால தான் தாவீது இவ்வளவாக ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நீர் என்னை நம்ப பண்ணின வாக்குத்தத்தங்களையும் வசனத்தையும் எனக்காக நினைத்தருளும் என்று சொல்லி அப்படி ஜெபித்ததின் விளைவாக தான் சாலமோன் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறார். என் தகப்பனாகிய தாவீதுக்கு தன் தேவனாகிய கர்த்தர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றி முடித்தார் என்று சொல்லி. இங்கே நமக்கும் கூட அநேக சூழ்நிலைகளில் தேவன் நம்மோடு கூட பேசி வாக்குத்தத்தங்களையும் வார்த்தைகளையும் அருளி செய்திருக்கிறாரே, அந்த வார்த்தைகளை எவ்வளவாக நம்ம அறிக்கை பண்ணி அதை பயன்படுத்தி ஜெபிக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்க்க இந்த வேத வார்த்தையின் மூலம் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். வாக்குத்தத்த ஆராதனை ஜெபித்தால் மாத்திரம் போதாது, ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம அறிக்கை பண்ணி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த காரியத்தை நினைவு கூர்ந்து நமக்காக செய்து முடிக்க அவர் உண்மையும் வல்லமையுள்ளவர் என்பதை இந்த வேத வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. இந்த வார்த்தையின்படி ஜெபித்த தாவீத தேவன் சாட்சியாக நிறுத்த முடியுமானா நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அருளி செய்த வாக்குத்தத்தங்களை அறிக்கை பண்ணி ஜெபிக்க ஜெபிக்க தடைகள் விலகும், வியாதிகள் மாறும், தேவைகள் சந்திக்கப்படும். ஊழிய பாதையில கர்த்தர் நம்மை பயன்படுத்துகிறத நம்ம கண்கள் பார்க்கும். தேவன் வார்த்தையின்படி வாழ வைக்க உண்மையுள்ளவர் என்பதை விசுவாசித்து இந்த வார்த்தையின்படி தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக ஒவ்வொரு நாளும் தேவன் கொடுத்த வார்த்தைகளை விசுவாசித்து அறிக்கை பண்ணி ஜெபிக்க நம்மை அர்ப்பணிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெபத்தில் கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை அறிக்கை பண்ணி ஜெபிக்க எங்களை கற்றுக் கொடுத்த அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ணி வாக்குத்தத்தங்களை சுதந்திரத்தை அனுபவிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. வார்த்தையின் நிறைவேறுதலை எங்கள் கண்கள் காணும்படியாக கர்த்தரை ஆசீர்வதிக்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.